உங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒருத்தர் உருளைக்கிழங்கை எண்ணெயில பொரிச்சு சிப்ஸ் வியாபாரம் பண்ணிட்டு இருக்காரு. டேஸ்ட் நல்லா இருக்கே அப்படின்னு ஒரு கடையில போய் சாப்பிடுறீங்க. அப்போ அந்த கடைக்காரர் உங்ககிட்ட சொல்றாரு, இந்த கடையை பெருசாக்கணும்ப்பா, இந்த உருளைக்கிழங்கு சிப்ஸை வித்து கோடி கோடியா சம்பாதிக்கணும் அப்படின்னு சொன்னா நீங்க என்ன சொல்வீங்க? யோ பெருசு, காலையிலே பகல் கனவு காணாத, உருளைக்கிழங்கு சிப்ஸை வித்து கோடி கோடியா சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு தான் சொல்லியிருப்போம். ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள் காலகட்டத்துல அமெரிக்காவில தெரு தெருவா போய் உருளைக்கிழங்கு சிப்ஸ் வித்துக்கிட்டு இருந்த ஒருத்தர் இதே கனவை கண்டார். உருளைக்கிழங்கு சிப்ஸ் வித்தே நான் மிகப்பெரிய பணக்காரனாவேன், கோடி கோடியா சம்பாதிப்பேன் அப்படின்னு சொன்னாரு. சொன்ன மாதிரி செஞ்சு காட்டினாரு. அவர் தான் லேஸ் நிறுவனத்தை உருவாக்கிய ஹெர்மன் லே அவர்கள். இன்னைக்கு லேஸ் நிறுவனத்தினுடைய தோராயமான மதிப்பு பதினாலு பில்லியன், அதாவது பல ஆயிரம் கோடி. உருளைக்கிழங்கு சிப்ஸ் வித்தே கோடி கோடியா சம்பாதிச்சிட்டாருங்க. இதெல்லாம் கஷ்டம், பண்ண முடியாதுன்னு எதுவுமே இல்லை. எல்லா பெரிய கனவுகளும் சாத்தியம்தான். சரியான திட்டமிடலும் கொஞ்சம் டெக்னாலஜியும் கொஞ்சம் புதுமையும் தெரிஞ்சிருந்தது அப்படின்னா உங்களால உங்களுடைய இலக்குகளை அடைய முடியும் அப்படின்னு சொல்றாரு ஹெர்மன் லே. லேஸ் நிறுவனத்தை உருவாக்கிய ஹெர்மன் லே அவர்களுடைய வெற்றி கதையை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம்.
ENNUVATHELLAM UYARVU. நான் உங்கள் ஜே ஆர்.
ஹெர்மன் லே அவர்கள் மார்ச் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அமெரிக்காவில் உள்ள நார்த் கேரோலினாவில் பிறந்தார். ரொம்ப ரொம்ப வறுமையான குடும்பத்தை சார்ந்தவர். சின்ன வயசுல இருந்தே ஏதாவது பண்ணணும் அப்படின்னு துடிப்பா யோசிச்சுக்கிட்டே இருந்தார். இவங்க வீட்டுக்கு பக்கத்திலேயே ஒரு பேஸ்பால் ஸ்டேடியம் இருந்தது. ஒரு நாள் யதார்த்தமா ஸ்டேடியத்துக்குள்ள போய் மேட்ச் பார்க்கக்கூடிய வாய்ப்பு அவருக்கு கிடைச்சது. உள்ள போய் மேட்ச் பார்க்குறாரு. அங்க போய் பார்த்தா ஒரு குட்டி பாட்டில் பெப்சி பத்து பைசா அப்படின்னு சொல்லி வித்துட்டு இருந்தானுங்க. என்னடா இது விலை இவ்வளவு ஜாஸ்தியா இருக்கே அப்படின்னு யோசிக்கிறாரு. இப்போ நம்ம ஊர்ல தேட்டர்ல எல்லாம் எப்படி இருபது ரூபா பப்ஸை இரநூறு ரூபா, முப்பது ரூபா பெப்சி முந்நூறு ரூபான்னு சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் அன்னைக்கு காலகட்டத்திலேயே அமெரிக்காவில் இந்த மாதிரி ஸ்டேடியத்துக்குள்ள விலை கூடுதலா வித்துக்கிட்டு இருந்தாங்க. இதை ஒரு வாய்ப்பா பார்த்தாரு. அந்த பேஸ்பால் ஸ்டேடியம் போறதுக்கு கொஞ்சம் தூரத்துக்கு முன்னாடியே ஒரு பெப்சி கடையை போட்டாரு. ஸ்டேடியத்துக்குள்ள போனா பெப்சி பத்து பைசா, நம்ம கிட்ட வாங்கினா இப்போ அஞ்சே பைசா, அஞ்சு பைசா, அஞ்சு பைசா அப்படின்னு சொல்லி கம்மியான விலைக்கு பெப்சியை வித்தாரு. சின்ன வயசுலயே சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இதான் அவர் பண்ண முதல் பிசினஸ். இதை தொடர்ந்து கல்லூரியில படிக்கிறாரு. ஆனால் ஏனோ அவருக்கு கல்லூரி பிடிக்கல. காலேஜ் படிச்சு ஒரு மூணு நாலு வருஷம் கழிச்சு நம்ம இவ்வளவுதான் சம்பாதிக்க முடியுமா? ஆனா நம்ம இப்ப இருந்தே வேலைக்கு போயிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா அந்த வேலையில நாலேஜை வளர்த்துக்கிட்டு மூணு வருஷம் கழிச்சு இதை விட நல்லா சம்பாதிக்க முடியுமே அப்படின்னு அவருக்கு ஏனோ ஒரு எண்ணம் தோணிக்கிட்டே இருந்தது. இதை தொடர்ந்து தன்னுடைய படிப்பை பாதியிலே விட்டுட்டு அவர் சன்சைன் பிஸ்கட் கம்பெனி அப்படின்ற ஒரு பிஸ்கட் கம்பெனியில சேல்ஸ்மேனா வேலைக்கு சேர்ந்தார். அங்க ரொம்ப ரொம்ப கம்மியான சம்பளம் தான் இருந்தாலும் தன்னுடைய பேச்சு திறமையால பிஸ்கட்டுகளை விற்று நல்லா வியாபாரம் பண்ணிட்டு இருந்தார். ஆனா அப்பதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது கிரேட் டிப்ரெஷன், அதாவது அமெரிக்காவு மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடி உண்டாச்சுங்க. பெரும்பாலான அமெரிக்க அமெரிக்கர்களுக்கு வேலை போயிருச்சு. இது எப்படி அப்படின்னா இப்போ கொரோனா காலகட்டம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அந்த மாதிரி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல அமெரிக்கால நடந்தது. நிறைய பேர் வேலை இழந்தாங்க, நிறைய கம்பெனிகள் இழுத்து மூடப்பட்டுச்சு, யார்கிட்டயுமே பணம் இல்லை, யார்கிட்டையும் வேலை இல்லை, அமெரிக்காவே கதி கலங்கி போச்சு. டிகிரி முடிச்சவனுக்கே வேலை கிடைக்கல.
அப்போது படிப்பை பாதியில் டிஸ்கண்டினியூ பண்ண இவருக்கு சுத்தமாக பல மாதம் வேலை கிடைக்காம ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டார். கடைசியாக பேரட் ஃபுட் கம்பெனி அப்படின்ற ஒரு சிப்ஸ் கம்பெனியில் டிராவலிங் சேல்ஸ்மேனாக வேலை கிடைச்சிது. வீடு வீடாக போய் சிப்ஸ் விற்கணும், இதுதான் அவரோட வேலை. அன்னைக்கு மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடி அமெரிக்காவில் இருந்தது. மக்கள் எதையுமே வாங்க பயந்தாங்க. இதில் எங்கே சிப்ஸ் எல்லாம் வாங்குறது? இருந்தாலும் அந்த வேலையில் சேர்ந்துட்டார். இந்த இடத்துல தான் அவர் கொஞ்சம் வித்தியாசமாக யோசிச்சார். வீடு வீடாக போய் சிப்ஸ் விற்காம ஹாஸ்பிட்டல், பல்கலைக்கழகங்கள், கல்லூரி, ஸ்கூல், கிறிஸ்துவ தேவாலயங்கள், இந்த மாதிரி பல இடங்களுக்கும் போய் சிப்ஸ் விற்க ஆரம்பித்தார். ஏனோ இந்த மாதிரி கூட்டம் இருக்கிற இடங்கள்ல அப்போ கொஞ்சம் சிப்ஸ் விற்பனை அதிகமாகவே இருந்தது. மற்ற சேல்ஸ்மேன்லாம் தோராயமாக ஒரு பத்து கிலோ சிப்ஸ் விற்றா இவர் மட்டும் அவங்கள போல மூணு மடங்கு, அதாவது முப்பது கிலோ சிப்ஸ் விற்றுருப்பாராம். இதை தொடர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்து அந்த நிறுவனத்தினுடைய டிஸ்ட்ரிபியூட்டராக மாறினார். சேல்ஸ்மேனாக இருந்து டிஸ்ட்ரிபியூட்டராக மாறினதும் நல்ல லாபம் இவருக்கு கிடைச்சிது. தனக்கு வரக்கூடிய லாபத்தை செலவு பண்ணாமல் அப்படியே சேர்த்து வச்சிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அந்த பேரட் ஃபுட் கம்பெனியினுடைய ஓனர் இறந்து போயிட்டாருங்க. அதனால அந்த குடும்பத்தை சார்ந்தவங்க தொடர்ந்து எங்களால் நிறுவனத்தை நடத்த முடியாது, அதனால நிறுவனத்தை நாங்க வேற ஒருத்தவங்க கிட்ட விற்க போறோம் அப்படின்னு சொன்னாங்க. உடனே ஹெர்மன்லே அவர்கள் என்ன பண்ணாருன்னா, நேரடியா தான் சேர்த்து வைத்திருந்த ஒரு அஞ்சாயிரம் டாலர் பணத்தை எடுத்துக்கிட்டு போயிட்டு, நீங்க வேற யாருக்கிட்டயோ விற்கிறதுக்கு பதிலா என்கிட்ட உங்க நிறுவனத்தை வித்துருங்க, இந்த நிறுவனத்தோட பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர் நான் தான், என் மூலமா தான் அதிகமான சிப்ஸ் சேல்ஸ் ஆகுது, எனக்கு இந்த நிறுவனத்தை வித்துருங்களேன் அப்படின்னு கேட்டு பார்த்தாரு. அந்த முதலாளியோட குடும்பமும் உங்களுக்கு விற்கிறதுல எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை, ஆனா நிறுவனத்தோட விலை அஞ்சாயிரம் டாலர் இல்ல அறுபதாயிரம் டாலர்ஸ் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது அவர்கிட்ட இருந்த பணத்தை விட பன்னெண்டு மடங்கு அதிகம். இவ்வளோ பணத்துக்கு நம்ம எங்க போறது அப்படின்னு அவர் பயப்படல. என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தார். ஏன்னா தனக்கு கிடைச்ச இந்த வாய்ப்பை அவர் விட விரும்பல. ஹெர்மன்லே அவர்கள் எப்படியாவது பணத்தை புரட்டணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தார். முதல்ல பேங்க்ல போயிட்டு இந்த மாதிரி இந்த ஃபுட் கம்பெனியை நான் வாங்க போறேன், எனக்கு நீங்க எவ்வளவு கடன் தருவீங்க அப்படின்னு கேட்டார். உங்களுக்கு முப்பதாயிரம் வரைக்கும் லோன் சாங்ஷன் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, மீதி பணத்துக்கு என்ன பண்றதுன்னு யோசிச்சார். தனக்கு தெரிந்தவர்கள் கிட்ட கடன் வாங்கி கடனை திருப்பி கொடுக்கறதுக்கு பதிலாக நிறுவனத்தினுடைய பங்குகளை அவங்க கிட்ட வித்து பணத்தை புரட்டி ஒரு வழியா அறுபதாயிரம் டாலர் ரெடி பண்ணி அந்த நிறுவனத்தை வாங்கிட்டாருங்க. செமல தான் வேலை பார்த்த கம்பெனியை விலைக்கு வாங்குற மொமெண்ட்லாம் எவ்வளவு பேருக்கு கிடைக்கும். இதை தொடர்ந்து பேரட் ஃபுட் கம்பெனி அப்படின்ற அந்த நிறுவனத்தோட பேரை லேஸ் அப்படின்னு மாத்தினார். நேத்து வரைக்கும் கம்பெனியோட டிஸ்ட்ரிபியூட்டர், இன்னைக்கு கம்பெனியோட முதலாளி, ஜாலியா இருப்பார்ல அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா நிறுவனத்தை விலைக்கு வாங்கினதுல இருந்து அவருக்கு சுத்தமா தூக்கமே இல்லைங்க. ஏன்னா அதன் பிறகுதான் அவரு சின்னதா ஒரு கணக்கு போட்டு பார்த்தாரு. இப்போதைக்கு தோராயமா மாசத்துக்கு எவ்வளவு கிலோ சிப்ஸ் விக்குது, அதுல நம்மளுக்கு எவ்வளோ லாபம் வருது, நம்மளுக்கு எவ்வளோ கடன் இருக்கு, கொஞ்சம் கொஞ்சமா இந்த கடனை அடைச்சா எத்தனை வருஷத்துல கடனை அடைக்க முடியும் அப்படின்னு பார்த்தபோது கிட்டத்தட்ட இருபது வருஷம் கழிச்சுதான் நாம இந்த நிறுவனத்துக்காக வாங்கின கடனையே அடைக்க முடியும் அப்படின்ற நம்பர்ஸ் அவருக்கு வந்துச்சு. அப்போ சீக்கிரமா கடனை அடைக்கணும்னா என்ன பண்ணணும்? வியாபாரத்தை பெருக்கணும் அப்படின்னு நினைச்சாரு. ஆனால் அந்த சிப்ஸ் வியாபாரத்தை அன்னைக்கு காலகட்டத்துல அவரால் பெருக்கவே முடியாது. தலைகீழ நின்னாலும் அந்த சிப்ஸ் வியாபாரத்தை பெருக்கவே முடியாது. ஏன் அப்படின்னா அந்த சிப்ஸ் அன்னன்னைக்கு காலையில போட்டு சாயந்தரத்துக்குள்ளேயோ மறுநாளைக்குள்ளேயோ டெலிவரி கொடுத்துடணும். அப்பதான் அது ஃப்ரெஷ்ஷா இருக்கும். கொஞ்சம் லேட் ஆச்சு அப்படின்னா அந்த சிப்ஸ் நமத்து போயிடும். ரெண்டு நாளைக்கு மேல அந்த சிப்ஸ் நமத்து போயிடும்ன்றனால அதை யாரும் வாங்க மாட்டாங்க. ஸ்கூல், காலேஜ், ஹாஸ்பிட்டல், மளிகை கடன் மளிகை கடைன்னு இந்த சிட்டில உள்ள எல்லா இடத்துக்கு கொடுத்தாலுமே தன்னுடைய சிட்டிக்குள்ள மட்டும்தான் அந்த சிப்ஸே விற்பனை செய்ய முடியும். வேற ஒரு சிட்டிக்கு இந்த சிப்ஸை கொண்டு போய் விற்கவே முடியாது. அப்படி கொண்டு போனா சிப்ஸ் நமத்து போயிடும் அப்படின்ற பிரச்சனை இருந்தது. ஆனா நம்ம மாநிலத்தையும் தாண்டி நாம சிப்ஸ் விற்பனை ஆனா மட்டும்தான் நம்மளால கடனை அடைக்க முடியும். நம்ம மற்ற மாநிலங்கள்ல நம்மளோட சிப்ஸ் விற்பனை ஆகணும்னா என்ன பண்ணணும்? நம்மளோட சிப்ஸ் எப்பவும் ஃப்ரெஷ்ஷாவே இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தார். நீங்க ஒரு விஷயத்தை பத்தி தீவிரமா சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாலே போதும், இந்த பிரபஞ்ச சக்தியே உங்களுக்கு அதற்கான வழிகளை கொண்டு வந்து சொல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில யதார்த்தமா ஒரு முறை அவர் போஸ்ட் ஆபீஸ் போகும்போது கிளாஸின் பைகளை பார்க்கிறார். அந்த காலத்துல போட்டோஸ், ஸ்டாம்ப் இதெல்லாம் போஸ்ட் ஆபீஸ்ல பாதுகாப்பா வைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த கிளாஸின் பைகளை பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. இது கொஞ்சம் துணிப்பை மாதிரி தான் இருக்கும். இந்த கிளாஸின் பைகளுக்குள்ள சிப்ஸை போட்டு வித்தா என்ன அப்படின்னு திடீர்னு அவருக்கு ஒரு யோசனை. அவரும் அந்த பிளாக் கிளாஸின் பைகளுக்குள்ள போட்டு மெழுகு வச்சு பூசி ஆஹ் இந்த சிப்ஸ் கெடாமல் இருக்கா அப்படின்னு ட்ரை பண்ணி பார்த்தாரு. பார்த்தா ஒரு பத்து நாள் இருபது நாள் வரைக்கும் அந்த பைகளுக்குள்ள போட்ட சிப்ஸ் ஃப்ரெஷ்ஷாவே இருந்தது. இந்த துணி பைகளுக்குள்ள சிப்ஸை போட்டு விற்கலாம், இப்படி வித்தோம்னா தன்னுடைய சிட்டி மட்டும் இல்லாம பக்கத்துல உள்ள சிட்டிகளுக்கும் விற்கலாம் அப்படின்னு கண்டுபிடிச்சாரு. இதன் மூலம் அவரோட வியாபாரம் பயங்கரமா பெருக ஆரம்பிச்சதுங்க. அவர் துறையில அவர் பண்ண மிக முக்கியமான ஒரு இன்னோவேஷன் இது அப்படின்னே சொல்லலாம். இதை தொடர்ந்து ஏகப்பட்ட இடங்கள்ல இருந்து இவருக்கு சிப்ஸ் ஆர்டர் குவிய ஆரம்பிச்சது. ஆனா நாம இன்னும் மேனுவலாவே பேக் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா பத்தாது, ஆட்டோமேட்டிக் பேக்கிங் மிஷினை உருவாக்கணும், சிப்ஸ் தன்னால அந்த பாக்கெட்ல கொட்டப்பட்டு பேக் ஆகணும் அப்படின்னு நினைச்சார். அதற்கான இயந்திரத்தை அவரே உருவாக்குனார். இந்த கிளாஸின் பைகளும் ஆட்டோமேட்டிக் பேக்கிங் மிஷினும் தான் அவர் பண்ண மிகப்பெரிய சாதனைன்னே சொல்லலாம். இதன் பிறகு அவரோட லேஸ் விற்பனை பயங்கரமா இன்க்ரீஸ் ஆச்சு. சில வருடங்கள்லயே தன்னுடைய கடனை அடைச்சிட்டார். ஆனா அவருடைய தாகம் இன்னும் அடங்கல. இந்த மாதிரி நம்மளோட சிட்டி பக்கத்துல உள்ள ரெண்டு மூணு சிட்டிகள்ல மட்டும் லேஸ் விற்பனை ஆனா பத்தாது, அமெரிக்கா முழுக்க லேஸ் விற்கணும் அப்படின்னு நினைச்சார். அப்போ எல்லாருக்குமே லேஸ் அப்படின்ற அந்த பிராண்டை பத்தி தெரியணும், நம்ம மார்க்கெட்டிங் பண்ணணும் அப்படின்னு நினைச்சார். இதற்காக விளம்பரங்களை உருவாக்குவோம் அப்படின்னு நினைச்சார். யோசிச்சு பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது அந்த காலகட்டத்திலே விளம்பரம் அப்படின்னா என்னப்பா, பேப்பர்ல கொடுத்தாரா இல்ல ரேடியோல கொடுத்தாரா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா அப்பதான் மார்க்கெட்ல புதுசா டிவி அப்படின்ற ஒண்ணு வந்துட்டு இருந்தது. எல்லா வீடுகள்லயும் அப்பதான் டிவி வாங்கிட்டு இருந்தாங்க. டிவியில விளம்பரம் கொடுக்கணும்னு நினைச்சார். அன்னைக்கு பிரபலமா இருந்த ஒரு திரைப்பட நடிகரை கூப்பிட்டு அந்த விளம்பரத்தை உருவாக்குனார். அந்த விளம்பரத்துல இருந்த ஒரு முக்கியமான டேக்லைன் என்ன தெரியுமா? பெட்டா கெனாட் ஈட் ஜஸ்ட் ஒன், உங்களால ஒன்னு மட்டும் சாப்பிட்டு நிறுத்தவே முடியாது அப்படின்ற ஒரு வாசகத்தை உருவாக்குனாங்க. இது எவ்வளவு ஒரு உண்மையான வாசகம் பாருங்க. Lays chips ஒன்னு சாப்பிட்டுட்டோம்னா அப்படின்னா நிறுத்தவே முடியாதுல. அந்த விளம்பரம் மிகப்பெரிய வெற்றி அடைந்தது. பட்டி தொட்டி எங்கும் லேஸ் பரவ ஆரம்பிச்சது. உருளைக்கிழங்கு சிப்ஸ்னாலே லேஸ் தான் அப்படின்னு மக்கள் மனசுல பதிய ஆரம்பிச்சது. இன்னைக்கும் நிறைய பேர் விளம்பரம் பண்றீங்க, டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்றீங்க, உங்க ப்ராடக்ட்ஸை வந்துட்டு விளம்பரப்படுத்திக்கிட்டே இருக்கீங்க. ஆனா உங்களோட பிராண்டுக்குன்னு சரியான லோகோ இருக்கா, டேக்லைன் இருக்கா? அந்த டேக்லைன் உங்க பிராண்டை துல்லியமா சொல்லுமா? இந்த மாதிரி சரியான லோகோ, சரியான டேக்லைன் இதெல்லாம் சரியா இருந்தாதான் பிராண்டிங் வந்து வெற்றி அடையும். நீங்கள் உங்க நிறுவனத்துக்குன்னு பிராண்டிங் பண்றீங்கன்னா இதெல்லாம் மனசுல வச்சுக்கோங்க. எல்லாம் சரியா போயிட்டு இருந்த இந்த நேரத்துல தான் அமெரிக்க அரசாங்கம் உருளைக்கிழங்கு சிப்ஸுகளை இனிமே அமெரிக்காவில உற்பத்தி பண்ணவே கூடாது, உருளைக்கிழங்கு சிப்ஸுக்கு தடைன்னு சொல்லுச்சு. ஏன்னா அப்போ இரண்டாம் உலகப்போர் நடந்துட்டு இருந்தது. அதனால இனிமே அத்தியாவசியமான பொருட்களை மட்டும்தான் உற்பத்தி செய்யணும், அனாவசியமான பொருட்களை உற்பத்தி செய்யக்கூடாது. அந்த மாதிரி அத்தியாவசியம் இல்லாத பொருட்களை உற்பத்தி செய்யக்கூடிய தொழிற்சாலைகள் மூடப்படும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மக்கள் எல்லாமே இராணுவ தொழிற்சாலைகள்ல வேலை பார்க்கணும், இராணுவம் சம்பந்தப்பட்ட வேலைகளை பார்க்கணும், எசென்சியல் ஐட்டம் மட்டும்தான் உற்பத்தி பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. Essential items, நான் எசென்சியல் ஐட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட் போட்டாங்க. உருளைக்கிழங்கு சிப்ஸு எசென்சியல் ஐட்டம்ல வரல, உருளைக்கிழங்கு சிப்ஸு நான் எசென்சியல் ஐட்டம் அப்படின்ற கேட்டகரியில வந்துருச்சு. இனிமே உருளைக்கிழங்கு சிப்ஸை தயாரிக்க கூடாது அப்படின்னு அரசாங்கம் தடை விதித்தது. யோசிச்சு பாருங்க, அன்னைக்கு காலகட்டத்தில் அமெரிக்கா போர்ல இறங்கவே இல்லை. ஆஹ் பிரிட்டனுக்கு சப்போர்ட்டா சில இராணுவ தளவாடங்கள், துப்பாக்கிகள் அந்த மாதிரி கருவிகளை தயாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி தொழிற்சாலைகள் மட்டும்தான் இயங்கணும் அப்படின்னு சொன்னாங்க. போர்ல இறங்காம எங்கேயோ போர் நடந்துட்டு இருந்தது. ஆனா அதை இங்க சிப்ஸ் விற்கிற ஒருத்தரை பாதிச்சது. ஹெர்மன்லே இதை எதிர்த்து கோர்ட்ல கேஸ் போட்டார். இவர் கூட இருந்த சக சிப்ஸ் வியாபாரிகள்லாம், ஏன்பா இந்த கேஸ் வந்து கோர்ட்ல ஜெயிக்காதுப்பா, நீ என்னதான் வாதிட்டாலும் உருளைக்கிழங்கு சிப்ஸ் அத்தியாவசியம் அப்படின்னு கவர்மெண்ட் தீர்ப்பு சொல்லுமா என்ன, இதெல்லாம் வேஸ்ட்டு, வாய்ப்பே இல்லை, நமக்கு பணம் தான் விரயமே விரயமாகும் அப்படின்னு அவர் கூட மற்ற வியாபாரிகள் கேஸ் போட மறுத்தாங்க. ஆனா இவர் துணிஞ்சு கேஸ் போட்டாரு. உருளைக்கிழங்கு சிப்ஸ் அத்தியாவசியமானது அப்படின்னு கோர்ட்ல இவரே வாதாடினாரு.
உருளைக்கிழங்கு சிப்ஸு அத்தியாவசியமானது தான் அப்படின்னு நம்மளால வாதிட முடியுமா? ஏதாவது ஒரு பாயிண்ட் சொல்ல முடியுமா? ஆனா அவர் கோர்ட்ல அடுக்கடுக்கா பாயிண்ட் வச்சாராம். உருளைக்கிழங்கு சிப்ஸ் அத்தியாவசியமானது தான், ஏன்னா இது சமைக்க தேவையில்லை, ready to eat food. So டக்குன்னு பசிக்கும் போது வீரர்கள் சாப்பிடலாம். ரெண்டாவது, இது ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாது, நீண்ட நாட்களுக்கு கெடாம வச்சுக்கலாம். இதை ஃப்ரிட்ஜிலெல்லாம் வச்சு பாதுகாக்கணும்னு அவசியமே இல்லை, வெளியில வச்சா கூட கெடாமலே தான் இருக்கும். நாலாவது, இது இன்ஸ்டன்டா மக்களுக்கு எனர்ஜி தரக்கூடிய ஒரு உணவு. அப்படி இப்படின்னு நிறைய பாயிண்ட்டை சொல்லிக்கிட்டே இருந்தார். இதை கேட்ட நீதிபதிகளும் சரி அப்படின்னு சொல்லி உருளைக்கிழங்கு சிப்ஸை எசென்சியல் ஐட்டம் பட்டியலில் சேர்த்து உற்பத்தி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது அவரோட வியாபாரத்துல மிகப்பெரிய மார்க்கெட்டை உண்டு பண்ணுச்சு. இந்த ஒரு கேஸ் மூலமாவே லேஸ் நிறுவனம் கொஞ்சம் ஃபேமஸும் ஆச்சு. என்னதான் லேஸ் நிறுவனம் ஃபேமஸாக ஆனாலும் ஒரு குறிப்பிட்ட சிட்டிகளில் மட்டும்தான் அப்பயும் விற்பனை ஆயிட்டு இருந்தது. அதாவது லேஸ் நிறுவனம் வந்துட்டு சவுத் ஈஸ்ட் அமெரிக்கால தான் ஸ்ட்ராங்கா இருந்துச்சு. அதுவே சவுத் வெஸ்ட் அமெரிக்காவில் சார்லஸ் அவர்களுடைய ஃப்ரிடோ அப்படின்ற ஒரு நிறுவனம் இருந்தது. அந்த நிறுவனம் கார்ன் சிப்ஸ் வித்துக்கிட்டு இருந்தாங்க. அதுதான் பிரபலமா இருந்தது. அப்போ நம்ம கதையோட ஹீரோ ஹெர்மன்லே அவர்கள் அவரை பார்த்து ஒரு ஒப்பந்தம் பண்ணிக்கிட்டார். உங்களோட பிராண்டு வெஸ்ட்ல ஸ்ட்ராங்கா இருக்கு, என்னோட பிராண்டு ஈஸ்ட்ல ஸ்ட்ராங்கா இருக்கு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த டிஸ்ட்ரிபியூஷனை பண்ணலாமா? நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சிப்ஸுகளை விற்போம். நான் உருளைக்கிழங்கு சிப்ஸை விற்கிறேன், நீங்க கார்ன் சிப்ஸை எங்க இடத்துல விங்க அப்படின்னு சொன்னார். இதற்கு சார்லஸ் அவர்களும் சம்மதிச்சாரு. இதை தொடர்ந்து ஃப்ரிடோ லேஸ் கூட்டணி அமைஞ்சது. அமெரிக்கா முழுக்க லேஸ் வியாபாரமாச்சு. எல்லாம் சரியா போயிட்டு இருந்த இந்த நேரத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அந்த ஃப்ரிடோ நிறுவனத்தினுடைய முதலாளி சார்லஸ் இறந்துட்டாருங்க. அதனால சார்லஸ் அவர்களுடைய குடும்பத்தினர் இந்த ஃப்ரிடோ லேஸ்ன்ற ரெண்டு நிறுவனத்தையும் ஒரே நிறுவனத்தமா மாத்திரலாம் அப்படின்னு இவர்கிட்ட கேட்டாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு கான்ட்ராக்ட் ஒப்பந்த அடிப்படையில தான் ரெண்டு பேரும் ஒன்னா செயல்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ ஒரே நிறுவனமா கட்டமைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இதை தொடர்ந்து ஃப்ரிடோ லே அப்படின்ற மொத்த நிறுவனமா இது மாறுச்சு. அந்த நிறுவனத்தோட தலைவரா நம்ம கதையோட ஹீரோ தேர்ந்தெடுக்கப்பட்டார். இப்போ அமெரிக்காவோட மொத்த சிப்ஸ் கண்ட்ரோலும் இவர்கிட்ட வந்துருச்சுன்னு சொல்லலாம். லேஸ் மிகப்பெரிய நிறுவனமாச்சு. ஆனாலுமே அமெரிக்காவில் இன்னும் சிப்ஸ் டிமாண்ட் அதிகரிச்சுக்கிட்டே இருந்தது. நிறுவனத்தை இன்னும் விரிவுபடுத்த பெரிய முதலீடுகள் அவருக்கு தேவைப்பட்டது. அவர் கடன் வாங்கி அதை பண்ணலாம், ஆனால் அந்த அளவுக்கு அகலக்கால் வைக்க அவர் விரும்பல. அப்பதான் அவர் கொஞ்சம் வித்தியாசமா யோசிச்சார். பெப்சி நிறுவனத்தோடு இணைந்து லேஸ் நிறுவனத்தை கட்டமைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணார். ஏன் பெப்சி நிறுவனத்தோடு இணைந்தார் அப்படின்னா, இப்போ பெப்சி நிறுவனத்துக்கிட்ட நிறைய பணமும் இருந்தது. அவங்க மூலமா நிறைய தொழிற்சாலைகளை உருவாக்க முடியும், இன்னும் பல சின்ன சின்ன இடங்களுக்கும் டிஸ்ட்ரிபியூஷனை கொண்டு போக முடியும். அது மட்டும் இல்லாமல் சிப்ஸ் பிளஸ் கூல் ட்ரிங்க்ஸ்ன்றது ஒரு சிறந்த கூட்டணியா இருக்கும் அப்படின்னு சொல்லி பெப்சி நிறுவன முதலாளிகள் கிட்ட பேசினார். எங்க சிப்ஸை சாப்பிட்றவன் கண்டிப்பா தண்ணியை குடிப்பான், அவன் ஏன் தண்ணி குடிக்கணும், அதுக்கு பதிலாக பெப்சியை குடிச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு பெப்சி நிறுவன முதலாளிகள் கிட்ட பேசி கொலாபரேஷனுக்கு சம்மதிக்க வச்சார். பெப்சி நிறுவனத்தையும் லேஸ் நிறுவனமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு இணைந்தது. இது வந்து ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியா பார்க்கப்பட்டுச்சு.
இந்த மாதிரி பெப்சி நிறுவனமும் லேஸ் நிறுவனமும் இணைந்த பிறகு லேசினுடைய வளர்ச்சி பிரம்மாண்டமா இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். அமெரிக்காவில் ஒரு நூறு பேர் சிப்ஸ் சாப்பிட்டா அப்படின்னா அதுல எண்பது பேர் Lays chips சாப்பிட்றவனா தான் இருந்தான். ஒரு சின்ன சிட்டியில ஆரம்பிச்சாரு, பக்கத்துல உள்ள சிட்டிகளுக்கு போனாரு, அடுத்து பக்கத்துல உள்ள ஸ்டேட்டுகளுக்கு போனாரு. இப்போ அமெரிக்கா முழுக்க லேஸ் விற்பனை ஆயிட்டு இருந்தது. அடுத்து என்ன, அடுத்து வேற நாடுகளுக்கு போகணும் அப்படின்னு யோசிச்சார் ஹெர்மன் லே. இதை தொடர்ந்து இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா, மெக்சிகோ, எகிப்து போன்ற நாடுகள்ல லேஸ் விற்பனையை விரிவாக்கம் பண்ணாங்க. அங்க ஏற்கனவே நஷ்டத்துல ஓடிட்டு இருந்த சில சிப்ஸ் கம்பெனிகளை விலைக்கு வாங்கி அங்க உருளைக்கிழங்கு சிப்ஸுகளை உற்பத்தி பண்ணி லேஸ் என்ற பேர்ல விற்பனை பண்ணாங்க. இதன் மூலம் உலகம் முழுக்க லேஸ் ஃபேமஸ் ஆச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல இருந்து பல நாடுகளுக்கு பரவுனாலும் அதுல இருந்து ஒரு இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல தான் முதன் முதல்ல லேஸ் இந்தியாவில் அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. முதல் முதல்ல அறிமுகப்படுத்தப்பட்ட அந்த லேஸ் வந்துட்டு இந்தியாவில கொஞ்சம் பிளெயினா தான் இருந்தது. இந்தியர்களுக்கு இப்படி இருந்தா பிடிக்காது, அவங்களுக்கு எதுலையுமே ஒரு மசாலா இருந்தா தான் பிடிக்கும் அப்படின்னு மசாலா கலந்து இந்தியன் ஃபிளேவர்ஸை அறிமுகப்படுத்தினாங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்துல அறிமுகமாச்சு. அப்போ வந்துட்டு ஒரு சிப்ஸ்லாம் வாங்கணும்னா அரை கிலோ, கா கிலோ, ஒரு கிலோ அப்படிதான் வாங்க முடியும். ஆனா சோட்டா பாக்கெட்ஸா பத்து ரூபாய் அஞ்சு ரூபாய்க்கெல்லாம் வாங்க முடியும் அப்படின்னு இவங்க கொண்டு வந்தாங்க. அந்த ஃபிளேவர்ஸும் நல்லா இருந்ததுனால சிப்ஸ் விற்பனை பயங்கரமா இன்க்ரீஸ் ஆச்சு. இந்தியாவில் லேஸ் மிகப்பெரிய வெற்றி அடைந்ததுன்னு தான் சொல்லணும். ஏதோ ஒரு பிராண்டு இந்தியன் மார்க்கெட்டை பிடிச்சிட்டாங்க அப்படின்னா அடுத்த பல வருஷத்துக்கு அந்த பிராண்டுக்கு பிரச்சனையே இல்லைன்னு சொல்லலாம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மட்டும் Lays chips இந்தியாவில் ஒன்பதாயிரம் கோடிக்கு விற்பனையா இருக்குங்க. யோசிச்சு பாருங்க, வெறும் ஒரு சிப்ஸ் பாக்கெட்டு, அஞ்சு ரூபா சிப்ஸ் பாக்கெட்டு ஒன்பதாயிரம் கோடிக்கு விற்பனையா இருக்கு. இந்தியாவில இருந்து மட்டும் லேஸுக்கு கிடைத்த லாபம் எட்நூறு கோடின்னு சொல்றாங்க. ஹெர்மன் லே அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து நம்ம நிறைய விஷயங்களை கத்துக்கலாம். நம்மெல்லாம் சிப்ஸ் தானே விற்கிறோம், நாமெல்லாம் பெரிய கனவு காணலாமா அப்படின்னு அவரு தயக்கப்படலை. நீங்க என்ன வேலை செஞ்சாலும் சரி, என்ன ப்ராடக்டை வித்தாலும் சரி, அதை எப்படி உலகத்தரத்துல விற்கிறது, அதை எப்படி எல்லாருக்கிட்டையும் சரியா கொண்டு போய் சேர்க்கறது, பிராண்டிங் பண்றது அப்படின்னு யோசிங்க. பெரிய கனவுகளை காணுங்க. ரெண்டாவது இன்னோவேஷன். அந்த சிப்ஸ் நமத்து போகாம இருக்கணும் அப்படின்னு அவர் ஒரு பாக்கெட்டை கண்டுபிடிச்சார்ல, அதுதான் மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட். அந்த மாதிரி ஒரு புது புது இன்னோவேஷனை கொண்டு வாங்க. அதுக்கப்புறம் டெக்னாலஜி, நம்ம கையிலேயே பேக்கிங் பண்ணிட்டு இருக்கக்கூடாது, சிப்ஸ் பேக்கிங்கை ஆட்டோமேட் பண்ணும் அப்படின்னு டெக்னாலஜியை பயன்படுத்தினார். அந்த மாதிரி உங்க துறையில இன்னைக்கு என்னென்ன டெக்னாலஜியை பயன்படுத்துறதுன்னு யோசிங்க. இன்னைக்கு எல்லா இடத்துலயுமே ஏஐ வந்துருச்சு. உங்க துறையில ஏஐ எந்த அளவுல இருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். அதை தேடி கண்டுபிடிங்க. சாட் ஜிபிடி, கூகுள் ஜெமினி இந்த மாதிரி டூல்ஸை இன்னும் ஆக்கப்பூர்வமா எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு யோசிங்க. உங்களோட செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு, உங்களோட பிசினஸ் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு இதெல்லாம் எப்படி பயன்படுத்துறதுன்னு யோசிங்க. இன்னொரு முக்கியமான பாயிண்ட் கொலாபரேஷன். சில நேரங்கள்ல நம்ம தனியாவே நிறைய விஷயங்களை செய்ய முடியாது. அப்போ மற்றவங்களோட கொலாபரேஷன் பண்ணுங்க, ஒரு டீமா செயல்படுங்க. அதுதான் மிகப்பெரிய கனவுகளை அடைவதற்கான வழி.
Dream big, start small, innovation, technology, collaboration, இந்த அஞ்சும் தான் அவரோட தாரக மந்திரம்னு சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இந்த மாதிரி இன்னும் சில முக்கியமான வீடியோக்கள் நம்மளோட சேனல்ல மெம்பர்ஸ் ஒன்லி வீடியோவா இருக்கு. நம்ம சேனலோட சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்துல ஜாயின் பட்டன் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்க மெம்பர் ஆயிட்டீங்கன்னா இந்த மாதிரி மெம்பர்ஸ் ஒன்லி வீடியோவை பார்க்கலாம். இந்த புது வருஷத்தை எப்படி திட்டமிடுவது, அதற்கான கோல் ட்ராக்கர்லாம் எப்படி நம்ம ஃபாலோ பண்ணுறது அப்படின்னு நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் அங்கே இருக்குது. ஸோ அந்த வீடியோவும் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப உத்வேகம் தரக்கூடியதாக இருக்கும். வாய்ப்பு இருந்தால் நம்ம சேனலோட மெம்பராக மாறுங்க. இது போல் நல்ல வீடியோக்களை தொடர்ந்து போட எனக்கும் ஒரு உத்வேகத்தை அளிக்கும். அட்லீஸ்ட் மெம்பர் ஆகலைனாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக இந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைபராவது மாறிக்கோங்க. ட்ரீம் பிக், அச்சீவ் பிக், ENNUVATHELLAM UYARVU.